T Series and Rooks Media presents Arjun Das மற்றும் காளிதாஸ் ஜெயராம் நடிப்பில் போர் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
Vels Films International Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் வருண் நடித்துள்ள ஜோஷ்வா வெற்றி நடை போடுகிறது.
IBC தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம 90s kids எல்லாருமே வந்து சொல்லுவாங்க, பிறந்தா அம்பானி வீட்டில் தான் பிறக்கணும் அப்படின்னு. ஏன்னா இந்திய அளவில் மட்டும் இல்லை, உலக அளவிலேயே டாப் பணக்காரர்கள் வரிசையில் அம்பானியும் ஒரு ஆளாக இருக்கார். இந்த நிலையில அம்பானியினுடைய இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கு தான் ஜூலை 12ஆம் தேதி திருமணம் நடக்க இருக்கு. இது குறித்த தகவல்கள் எல்லாமே சோசியல் மீடியால இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் ஆனந்த் அம்பானி அவருடைய மனைவியும் வந்து எனக்கு இவருடைய என்னோட பையனோட கல்யாணத்துல 2 ஆசைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அதுவும் சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆனிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அம்பானி வீட்டு கல்யாணமும் தற்போது ஒரு விமர்சனத்தை சந்திச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். அம்பானியினுடைய இளைய மகன் ஆனந்த் அம்பானி, இவருக்கு வந்து ஜூலை 12ஆம் தேதி திருமணம் நடக்க இருக்கு. இவர் தான் கூட படித்த தோழி radhika merchant வந்து மணக்க இருக்கார். இதனால குஜராத்தினுடைய jamnagar பகுதி, இங்கதான் வந்து அவங்களுக்கான கல்யாணமானது நடக்க இருக்கு. அந்த பகுதி தற்போதே வந்து விழா கோலம் பூண்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்களுக்கான கல்யாணம் ஜூலையிலேயா இருந்தாலுமே இந்த மார்ச் மாதத்திலேயே திருமணத்திற்கு முந்தைய நிகழ்வுகள் தற்போது நடக்க இருக்கு. ஸோ அதனால மார்ச் 1, 2, 3 ஆகிய 3 நாட்களும் திருமணத்திற்கு முந்தைய ஏற்பாடுகள் வெகு விமர்சையாக நடக்க இருக்கு. இந்த திருமணத்திற்கு முந்தைய ஏற்பாடுகள்ல இந்திய பிரபலங்கள் மட்டும் இல்லாமல் உலக பிரபலங்கள், டாப் பணக்காரர்கள் எல்லாருமே வந்து பங்கேற்க இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா அதிபர் ட்ரம்பினுடைய மகள் இவாங்கா ட்ரம்ப், பேஸ்புக்கினுடைய நிறுவனர் mark, அப்புறம் அது மட்டும் இல்லாம இவர்களுடைய திருமணத்திற்கு, அம்பானி வீட்டு திருமணத்திற்கு யார் யார் வர்றாங்க அப்படின்னா உலகில் இருக்கக்கூடிய பெரும் கோடீஸ்வரர்கள் தொடங்கி திரைப்பிரபலங்கள் வரை எல்லாருமே வர்றாங்க. குறிப்பாக பிரபல பாடகர் ரிஹானா வந்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. ரிஹானா யாரு அப்படின்னு பார்த்தா விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு ஆதரவு கொடுத்திருந்தாங்க. இதனால அவங்களுக்கு கடும் விமர்சனமானது எழுந்தது. இந்த நிலையில அம்பானியுடைய இல்ல திருமண விழாவிற்கு ரிஹானா வந்திருக்கிறதுனால அவங்களுக்கு குஜராத் விமான நிலையத்தில் அவங்களுக்கு சிறப்பான வரவேற்பும் கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பார்த்தோமேனால் நடக்கக்கூடிய அந்த திருமண விருந்துல ஷாருக் கானும் வந்து பங்கேற்கிறார். ஷாருக் கான் நடனம் ஆட இருக்கார் அப்படிங்கிறதும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ட்ரம்பினுடைய மகள் இவானாவும் பேஸ்புக்கினுடைய நிறுவனர் mark, பில்கேட்ஸ் உள்ளிட்டோரும் வந்து இந்த திருமண நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள இருப்பதாகவும் வந்து தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு. இதனால குஜராத் மட்டும் இல்லாமல் அந்த jamnagar பகுதியை விழா கோலமாக அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இதற்கு ஆகக்கூடிய செலவு பார்த்தால் அம்பானியோட முதல் அம்பானி வீட்டில் இதற்கு முன்னாடி ஒரு திருமணம் நடந்தது அவங்களுடைய மகளுக்கு. அவங்க அந்த திருமணத்தை எல்லாத்தையுமே கடந்து இந்த திருமணமானது வெகு விமர்சையாக நடக்க இருக்கு அப்படிங்கிறது நாம எல்லாருமே தொலைக்காட்சி செய்திகள் மூலமாக வந்து அறிஞ்சிருக்கோம். செய்திகள் இது குறித்த செய்திகள் எல்லாமே வந்திருக்கு. தொடர்ந்து வட இந்திய ஊடகங்கள் அம்பானி வீட்டு திருமணத்தை அடிக்கடி கொஞ்சம் பிளாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பிரபலங்கள் எல்லாருமே வந்துகிட்டு இருக்கிறதுனால. இந்த நிலையில அம்பானி வீட்டு திருமணத்தால் விமர்சனமானது என்ன அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்க போறோம். jamnagarல தான் அம்பானி வீட்டு திருமணமானது நடக்க இருக்கு. இதனால உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பல கோடீஸ்வரர்களும் திரைப்பிரபலங்களும் எல்லாரும் வர்றதுனால Jamnagar விமான நிலையம் சர்வதேச அந்தஸ்தை மத்திய அரசானது கொடுத்திருக்கு. இதற்கு முன்னாடி Jamnagar விமான நிலையத்துல பார்த்தால் ஒரு 3 விமானங்கள் ஒரே நேரத்துல ஒரு நாள்ல ஒரு 3 விமானங்கள் 6 விமானங்கள் தான் வந்து செல்லும். ஆனா இப்போ மட்டுமே பார்த்தால் கிட்டத்தட்ட 140 விமானங்கள் வந்து செல்வதாகவும் வந்து கணக்கீடுகள் வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இந்த நிலையில Jamnagar விமான நிலையத்தினுடைய நீளத்தையும் கொஞ்சம் அதிகரிச்சுக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இதற்கு முன்னாடி ஜாம்நகருடைய விமான நிலையமானது 475 சதுரடி மீட்டர்ல இருந்தது. கிட்டத்தட்ட தற்போது 900 சதுர மீட்டராகவும் அதிகரிச்சிருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்திய விமான நிலைய ஆணையம் வந்து இதனை விரிவாக்கம் செய்திருப்பதாகவும் வந்து தற்போது தகவலானது வெளியாகி இருக்கு. இந்த நிலையில தமிழகத்துல Madurai விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமா அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் தலைவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறாங்க. இந்த நிலையில தற்போது கல்யாணம் அம்பானி வீட்டு கல்யாணத்திற்காக Jamnagar விமான நிலையத்திற்கு சர்வதேச அங்கீகாரம் கொடுத்த நிலையில Madurai விமான நிலையத்துக்கு ஏன் சர்வதேச அங்கீகாரம் கொடுக்கல அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காங்க. இதை பத்தி Congress எம்பி Manickam Tagore தன்னுடைய எக்ஸ் தளத்துல என்ன பதிவிட்டிருக்காங்க அப்படின்னா, 10 நாள் திருமணத்திற்காக Jamnagar விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக மாற்றப்பட்டிருக்கு. ஆனா பல ஆண்டுகளாக கேட்டும் Madurai விமான நிலையம் இன்னமும் சர்வதேச அந்தஸ்து பெறாமல் கிடப்புல இருக்கு. சோ தமிழ்நாட்டுக்கு மட்டுமே ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயமா, உங்களோட பாகுபாட்டை நிறுத்துங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Madurai எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Modi அரசின் மெகா மொய் முகேஷ் அம்பானியின் மகன் Anant Ambani திருமண விருந்திற்காக Jamnagar விமான நிலையத்திற்கு 10 நாள் சர்வதேச விமான நிலைய அந்தஸ்தை கொடுத்திருக்காங்க. 6 விமானங்கள் இறங்கி ஏறுகிற இடத்தில் 140 விமானங்கள் சேவைக்கு ஏற்பாடு. ஆனால் Madurai யில் பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வருகிறோம், இந்த Madurai விமான நிலையத்திற்கு சர்வதேச அங்கீகாரம் கொடுங்க அப்படின்னு. தமிழ்நாட்டிற்கு எதற்கு 4வது சர்வதேச விமான நிலையம் என்று கேள்வி கேட்டவர்கள் தானே இவர்கள் அப்படின்னு சொல்லி தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்துல Madurai எம்பி su venkatesan அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அம்பானியினுடைய மகனினுடைய திருமணமானது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி இருக்கக்கூடிய நிலையில குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன விமான நிலையத்திற்கு சில நாட்களிலேயே சர்வதேச அங்கீகாரத்தை மத்திய அரசு கொடுத்திருக்காங்க. ஆனால் தமிழகம் மட்டுமில்ல, இன்னும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்ல சர்வதேச அங்கீகாரம் கொடுக்கணும், மக்களுக்கான தேவையானது இருக்கு, ஆனா இதை ஏன் செய்யல அப்படிங்கிறத எதிர்கட்சிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு வர்றாங்க.
T Series and Rooks Media presents Arjun Das மற்றும் காளிதாஸ் ஜெயராம் நடிப்பில் போர் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
Vels films international Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் வருண் நடித்துள்ள ஜோஷ்வா வெற்றி நடை போடுகிறது.